Tractor Tech சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். மகேந்திரா டிராக்டர் 9 ஒத்துக்கலப்பை செட்டாக விற்பனைக்கு வந்திருக்குங்க. இதனுடைய விவரங்கள் தாங்க அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்மளுடைய Tractor Tech சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்கில் போகலாம். மகேந்திராவில் 575 DI Sarpanch model வண்டி 9 ஒத்து கலப்பை விற்பனைக்கு வந்திருக்காங்க. வண்டியுடைய மாடல் 2010 மாடலுங்க. பம்ப் எலக்ட்ரானிக் பம்ப், ஓனர் 2 ஓனருங்க. இன்சூரன்ஸ் முடிஞ்சிருச்சு, டேக்ஸும் முடிஞ்சிருச்சுங்க. பேட்டரி புதிய பேட்டரி போட்டிருக்காங்க. வண்டியுடைய ஸ்டேரிங் நார்மல் ஸ்டேரிங் வந்து வருங்க. கிளச்சில் சிங்கிள் கிளச் வந்து வரும் மற்றும் சாதா பிரேக் ஆப்ஷனோட வர்ற வண்டிங்க. வண்டி கூடவே 9 ஒத்து கலப்பைங்க, ஸ்ப்ரிங் டைப் கலப்பையும் கொடுத்துறாங்க. இரண்டுமே செட்டாக இருக்கும் இடம் திண்டுக்கல் மாவட்டம் ஒட்டஞ்சத்திரத்தில் இருக்குங்க. விலை செட்டாக 2,80,000 ரூபாய் கேட்குறாங்க. 2,80,000 ரூபாய் கேட்குறாங்க. வண்டியுடைய ஃபிட்டிங்கில் டாப் அவைலபிளாக இருக்குது மற்றும் பம்பர் வந்து அவைலபிளாக இருக்குங்க. ஓனர் தொடர்பு எண் மற்றும் விலாசம் இரண்டுமே இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்காங்க. மஹிந்திராவில் 575 DI Sarpanch model வண்டி மற்றும் 9 கொத்து கலப்பை செட்டாக தேவைப்படும் நண்பர்கள் தொடர்பு கொண்டு பேசிவிட்டு நேரடியாக சென்று பார்த்து கொள்ளலாம். இதே போன்று உங்களுடைய விவசாய உபகரணங்கள் அனைத்தும் நம்மளுடைய Tractor Tech சேனல் மூலமாக விற்பனை செய்ய சேனலுடைய போட் பக்கத்தில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் கொடுத்துருக்காங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Tractor Tech சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.